உலகெங்கும் உள்ள சினி நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
கருடன் இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்த்தோம்னா, இது ரெண்டு விதமான கதையை கொண்ட படம். ஒன்று, உயிருக்கு உயிரான ரெண்டு நண்பர்கள், அவங்களுக்குள்ள வில்லங்களால் ஏற்படுற பிரிவு, ஒருத்தன் கெட்டவனாக மாறுவான், அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிற கதை. இந்த ரெண்டு நண்பர்களும் நடிச்சிருக்கிறது சசிகுமாரும் உன்னி முகுந்தனும். சசிகுமாரின் மனைவியாக நெடுஞ்சாலை படத்தில் நடித்த சவிதா, அவருக்கும் நல்ல கேரக்டர். இன்னொரு பக்கம் முதலாளிக்கு விசுவாசமான வேலைக்காரனா ஹீரோ. ஒரு கட்டத்தில் அந்த முதலாளிக்கு எதிராக எப்படி திரும்புகிறான் அப்படிங்கிறது இன்னொரு கதைன்னு சொல்லலாம். இந்த விசுவாசமான வேலைக்காரன் கேரக்டர் நடிச்சிருக்கிறது ஹீரோ soori. இந்த படத்தில் ரொம்ப அற்புதமான நடிப்பு வழங்கியிருக்கார் soori அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கேரக்டருக்கு soori எப்படி டைரக்டர் செலக்ட் பண்ணார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த கேரக்டருக்கு தன்னால் முடிந்த நியாயத்தை செய்திருக்கார் soori. ஒரு லென்த்தியான வசனத்தை படபடன்னு பேசுகிறது உட்பட பலவிதமான கட்டங்களில் கொஞ்சம் வித்தியாச நடிப்பு வழங்கியிருக்கிறார். ஹீரோவாக இருக்கிறதுக்கான அந்த மெனக்கடல் தெரியுது. இந்த ரெண்டு கதையில் நண்பர்களை பிரிவு ஏற்படுத்துகிற வில்லனாக ஆர் உதயகுமார், மைம் கோபி ஆகிய வர்றாங்க. இதுபோக வடிவுக்கரசி இருக்கார். இன்ஸ்பெக்டராக சமுத்திரகனி வர்றார். இந்த படத்தை இயக்கியிருக்கவர் துரை செந்தில்குமார், இசை யுவன் சங்கர் ராஜா. பாடல்கள் ஒன்று ரெண்டு பரவாயில்ல அப்படின்னாலும் ரீ ரெக்கார்டிங்கில் யுவன் மீண்டும் தன்னை நிரூபித்திருக்கிறார். இந்த படத்தில் திரைக்கதையை இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்துருக்கலாமோ, எல்லா காட்சிகளுமே கொஞ்சம் அழுத்தமாக வரும்போது அப்படியே லைட்டாக போயிடுதே அப்படின்னு தோணினாலும் இந்த காலத்தில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறனால அதை ஏற்றுக்க வேண்டியிருக்கு. முன்பாதியில் உன்னி முகுந்தன், sasikumar, கருடன் இதை யாருமே அந்த படம் போகுது அப்படின்னு தெரியாமல் அப்படியே கதை இலக்கெல்லாம் சுற்றுது. இடைவேளை வரை சும்மா ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி நின்றுட்டு இருக்கார் soori. இடைவேளை பிறகு கூட முழுக்க கதை அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள சொல்ல முடியாது, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் போகுது. இதில் மைனஸ் என்ன அப்படின்னா பல விஷயங்கள் சொல்லலாம். குறிப்பாக சமுத்திரகனி கேரக்டர், சமுத்திரகனி sasikumar ரெண்டு பேரும் சேர்ந்து திரையில் பல வெற்றி படம் கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் நடிகர்களாக இந்த படத்தில் இணைந்திருக்கும் போது ரெண்டு பேருக்கும் ஒரு அற்புதமான சீன் வச்சுருக்கலாம். அந்த இடத்த இயக்குனர் கோட்டை விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக சமுத்திரகனி படத்தில் எந்த வேலையுமே இல்லை, கிளைமாக்ஸில் சூரியை காப்பாற்ற பயன்படுறார் அப்படிங்கிறத தவிர. அதே மாதிரி sasikumar எப்படின்னா கொல்லப்படுவார் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அதே மாதிரி நடக்குது. படம் முழுக்க எதிர்பார்த்த விஷயங்களே நடக்கிறது இன்னொரு மைனஸான விஷயம். கிளைமாக்ஸில் soori எடுக்கிற முடிவும் ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்தது தான்.
ஒரே ஒரு நிலப்பிரச்சனையே படம் முழுக்க இழுத்துக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. அது கோயிலில் இருக்க தாமரைப்பட்டையை எடுக்கிறதுக்காக வில்லன் கோஷ்டி பண்ணுற வேலையெல்லாம் தலையை சுற்றி மூக்கத்தட்டுற மாதிரி இருக்குது. உன்னி முகுந்தன் திடீர்னு அவ்வளோ கெட்டவனாக மாறுறதுக்கான காரணங்கள் வலுவாக சொல்லப்படல. ஏற்கனவே சொன்ன மாதிரி திரைக்கதை இருந்த கட்சிகளும் வலுவாக அமைக்கப்படாது. இன்னொரு மைனஸ். சூப்பர் ஸ்டாரின் ஆரம்பகால படமான பைரவி, விஜயகாந்தின் பெரிய மருது, sasikumar நடித்த கிடாரி போன்ற படங்களின் சாயல் படம் முழுக்க தெரியாத தவிர்க்க முடியல. எல்லாம் ஓகே. படம் எப்படி ஷார்ட்டாக சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, கருடன் டைட்டில் soori ஹீரோவாக ஆக்ஷன் அவதாரம் எடுத்திருக்கார், பரபரப்பான ஆக்ஷன் படமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து போகிற ரசிகர்களை ரொம்ப ஏமாற்றாமல் ஒரு அறுபது சதவீதம் திருப்திப்படுத்திய படம் தான் இந்த கருடன். இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.